அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தமிழ் மக்களாகிய நமக்கு தை திங்கள் முதல்தான் தமிழ் புத்தாண்டு துவக்கம். தை திங்களைத்தான் நாம் புத்தாண்டு என்று சொல்லி கொண்டாட வேண்டும். ஏன் சித்திரை நமக்கு தமிழ் புத்தாண்டு இல்லை என்பதை இந்த நாளிலே சிந்திக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். உங்கள் யாவருக்கும் தமிழர் திருநாளாம் தை திங்களுடைய வாழ்த்துக்களையும் தமிழருடைய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். சித்திரை புத்தாண்டு என்பது தமிழர்களுக்கு அந்நியமானது. சித்திரை முதல் நாள் தமிழர்களினுடைய புத்தாண்டு என்று சொன்னால் ஏன் அதில் சொல்லப்பட்டிருக்கிற அறுபது ஆண்டுகளின் பெயர்கள் தமிழில் இல்லை? அனைத்து சொற்களும் தமிழ் மொழிக்கும் மரபுக்கும் பண்புக்கும் மாறான வடமொழி வடிவங்களாகவே இருப்பது காரணம் என்ன? இப்போது வழங்கும் பிரபவ ஆண்டு தொடங்கி வியவ ஆண்டு வரை அறுபது ஆண்டு பெயர்கள் சாலிவாகனன் என்பவனால் அல்லது கனிஷ் ஷானால் கிபி எழுபத்தி எட்டில் ஏற்படுத்தப்பட்டவை என்று சொல்லி வரலாற்று ஆய்வுகள் சொல்லுகிறது. இவை வடநாட்டு அரசனால் ஏற்பட்டவையால் பெயர்களெல்லாம் வடமொழி பெயர்களாய் உள்ளன. த ஹிந்து ஆங்கில நாளிதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் திங்கள் பத்தாம் தேதி என்று வெளியிட்ட செய்தித்தாளினுடைய ஏழாம் பக்கத்தில் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அறுபது ஆண்டு சக்கரம் சுற்றி சுற்றி வருவதானாலும் அது மிக குறுகிய காலத்தை கொண்டுள்ளது. இது வரலாற்று ஆசிரியர்களுக்கு இது பயன்படாததாகவே இருக்கிறது. எடுத்துக்காட்டாக ரூத்ரோத்காரி ஆண்டில் ஒருவர் பிறந்தார் என்று கூறினால் எந்த ரூத் ரூத் கோரி என்று அறிந்து கொள்ள முடியாது. இதைத்தான் பாவாணர் அவர்கள் தன்னுடைய நூலிலே ஒப்பிய நூல் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பதிலே ஏற்றிய நூலில் பக்கம் நூத்தி அறுபத்தி மூணிலே இதை பற்றி குறிப்பிடுகிறார். மேற்குறிப்பிட்டவை மூலமாக அறுபது ஆண்டு வந்த வழி அது நடைமுறையில் வரலாற்று ஆசிரியர்களுக்கு பயன்படாத பயன்படாததாகவே இருக்கிறது. கண்ணனும் நாரதரும் கலவி செய்து பெற்றெடுத்த குழந்தைகள் தாம் இந்த அறுபது தமிழ் ஆண்டுகள் என்பது புராண கதை. இந்த கதையே அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது, ஆபாசமானது, அறிவுக்கும் அரசியலுக்கும் ஆராய்ச்சிக்கும் பொருத்தமில்லாதது, கருத்துக்கும் காலத்துக்கும் ஒவ்வாததாக இருக்கிறது. மானமும் அறிவும் உள்ள மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த குழப்ப ஆண்டு முறையால் குடும்பம், சமுதாயம், நாடு, உலகம் ஆகியவற்றின் வாழ்க்கை வரலாற்று நிகழ்வுகளை அறுபது ஆண்டுகளுக்கு மேல் கணக்கிட முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த தமிழ் புத்தாண்டு என்று கொண்டாடப்படுகிற சித்திரை மாதத்தில் துவங்குகிற புத்தாண்டில் இருக்கிறது. புராண கதையின்படி கிருஷ்ண பரமாத்மா நாதரை நாரதரை பெண்ணாக்கி அவரோடு கலந்து அறுபது குழந்தைகளை பெற்றார் என புராணங்கள் கூறுகிறது. அந்த அறுபது குழந்தைகளின் பெயரில்தான் இந்த தமிழ் புத்தாண்டினுடைய என்று சொல்லப்படுகிற சித்திரை புத்தாண்டினுடைய அறுபது ஆண்டுகள். இந்த அறுபது ஆண்டுகளின் பெயர்களை அலசி பார்க்க வேண்டும். பிறவ முதல் அட்சயமுடைய உள்ள வடமொழி பெயர்களாவது தமிழர்களை பெருமை கொள்ளத்தக்கவாறு உள்ளதா என்றால் அப்படியும் இல்லை. எடுத்துக்காட்டாக மூன்றாவது ஆண்டின் பெயரான சுக்கிலே என்பது ஆணின் விந்தை குறிக்கிறது. இருபத்தி மூன்றாவது ஆண்டான விரோதி என்ற ஆண்டு எதிரி என்ற பொருளை தருகிறது. முப்பத்தி எட்டாவது ஆண்டான குரோதி இதன் பொருள் பழி வாங்குபவன் என்பதாகும். முப்பத்தி மூன்றாவது ஆண்டின் பெயர் விகாரி, அதன் பொருள் அழகற்றவன் என்பதாகும். ஐம்பத்து ஐந்தாவது ஆண்டான துன்மதி என்பது கெட்ட புத்தி என்று பொருள். இப்படி அருவருத்தக்க வரலாற்றை கொண்டு வந்து தமிழரின் தலையில் கட்டி வைத்து இதுதான் தமிழ் புத்தாண்டு என்று பறைசாற்றுவதில் உண்மையும் நேர்மையும் ஒரு துளிகூட தோன்ற இருப்பதாக தோன்றவில்லை. வரலாற்றில் மாபெரும் சறுக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல் தெரிகிறது. ஆகவே காலங்காலமாக அறிவாராய்ச்சியின்றி குருட்டுத்தனமாக தமிழர்கள் சித்திரை புத்தாண்டாக கொண்டாடி வந்திருக்கின்றன என்பது புலப்படுகிறது. இன்று நிலைமை அவ்வாறு இல்லை. தமிழ் புத்தாண்டு தொடர்பில் பல்வேறு ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் நடைபெற்று மறைந்து கிடந்த கிடக்கின்ற உண்மைகளை வெளியே கொண்டு கொண்டு வந்துவிட்டன. இனியும் தமிழ் மக்கள் மடையர் என்று எண்ணிக்கொண்டு ஆதிக்க கூட்டம் ஆட்டம் போடாமல் அமைதியாக போவதுதான் நல்லது. ஆரிய வழி சார்ந்தவர்கள் தங்களுக்கு எந்த ஆண்டு வேண்டுமோ வைத்துக் கொள்ளட்டும், எந்த நம்பிக்கை வேண்டுமோ வைத்துக் கொள்ளட்டும், சமஸ்கிருத மொழி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளட்டும், கிரந்தம் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளட்டும், ஆரிய வாழ்க்கை முறையை வைத்துக் கொள்ளட்டும், இவை அனைத்தும் அவர்களுடன் இருக்கட்டும். ஆரிய கூட்டத்தின் மூடத்தனங்களை எந்த நிலையிலும், எந்த சூழ்நிலையிலும், எந்த வடிவத்திலும், எந்த முறையிலும், எந்த ஊடகத்தின் வாயிலாகவும் உலகில் தனி சிறந்த இனமாகிய தமிழினத்தின் மீது திணிக்க வேண்டாம், தமிழர்கள் மீது திணிக்க வேண்டாம். காரணம், அவ்வாறு திணிப்பது ஆதிக்க மனப்பான்மை மட்டுமின்றி மனித உரிமை மீறல் என்பதையும் மறுக்க இயலாது. இந்த அறுபது ஆண்டு முறையால் தமிழர் மொழி, மரபு, மானம், பண்பு, வாழ்வு முதலியவற்றுக்கு ஏற்பட்ட இழிவு எண்ணி பார்த்து அதை உணர்ந்த தெளிந்த தமிழ் அறிஞர்கள், சான்றோர்கள், புலவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் கல்லூரியில் தமிழ் கடல் மறைமலை அடிகள் தலைமையில் கூடிய மாநாட்டில் ஆராய்ந்தார்கள். பேராசிரியர் கா நமச்சிவாயர் அந்த மாநாட்டை தொடங்கி வைத்தார். திருவள்ளுவர் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் பிறந்தார். அவர் பிறந்தது தை திங்கள் முதல் நாள். அந்த நாளையே நாம் தமிழ் புத்தாண்டு என்று சொல்லி திருவள்ளுவர் ஆண்டு என்கிற அந்த ஆண்டை நாம் கொண்டாடுவோம் என்று சொல்லி அவர்கள் ஆராய்ந்து முடிவெடுத்தார்கள். இந்த முடிவுகள் எந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டது என்று கேள்வியை எவராவது எழுப்புவார்களேயானால் அவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன என்பது பற்றி முத்தமிழ் காவலர் முனைவர் கியாவா விஸ்வநாத் அவர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பேசியபோது அறிஞர்களின் அறிவு, ஆராய்ச்சி, பட்டறிவு ஆகியவையே அதனுடைய அடிப்படை என்று குறிப்பிடுங்கள் என்று விளக்கம் தந்தார். இந்த முடிவு செய்தவர்களில் தலையான தமிழ் அறிஞர்கள் தமிழ் கடல் மறைமலை அடிகள், தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார், தமிழ் காவலர் கா சுப்பிரமணிய பிள்ளை, சைவ பெரியார் சச்சிதானந்தம் பிள்ளை, நாவலர் மு வேங்கடசாமி நாட்டார், நாவலர் சோமசுந்தர பாரதியார், உவே சாமிநாதர் ஐயர், முத்தமிழ் காவலர் கியாவா விஸ்வநாதம் ஆகியோர் அடங்குவர். திருவள்ளுவர் ஆண்டு முதல் மாதம் தை திங்கள் என்று தமிழ் புத்தாண்டு என்றும், திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒன்று என்றும் அந்த மாநாட்டிலே ஆராய்ந்து முடிவெடுத்தார்கள். தமிழ்நாடு அரசு திருவள்ளுவர் ஆண்டு முறையை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் தமிழ்நாடு அரசு நாட்குறிப்பிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் தமிழ்நாடு அரசிதழிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் தமிழ்நாடு அரசின் அனைத்து அலுவலகங்களிலும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. எனவே தை திங்கள் தான் தமிழர்களினுடைய புத்தாண்டு. பழந்தமிழகத்தில் ஆண்டு தொடக்கம் தை மாதமாக இருந்தது. பின்னர் அது ஆவணி ஆண்டின் முதல் மாதமாக கொள்ளப்பட்டது. பின்பு சித்திரை ஆண்டின் முதல் மாதமாக மாற்றப்பட்டது. எனவே இழந்த தொன்மை சிறப்புக்குரிய தை மாதம் முதல் நாளே தமிழ் புத்தாண்டின் தொடக்கமாகும். தை முதல் நாளை புத்தாண்டாக கொண்டாடுவதற்கு வானியல் அடிப்படையும் உண்டு. அன்றுதான் ஞாயிறு தனது தென் திசையை நோக்கி செலவு முடித்துக் கொண்டு வடதிசையை நோக்கி அது தன் பயணத்தை மேற்கொள்கிறது. தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு என்பதற்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இலக்கியங்களிலே காணப்படும் சான்றுகள் சில. தை இத்தை திங்கள் தன்கயம் படியும் நற்றிணை சொல்லுகிறது. தை திங்கள் தன்னிய தரினும் என்று குறுந்தொகை சொல்லுகிறது. தை திங்கள் தன்கயம் போல புறநானூறு சொல்லுகிறது. தை திங்கள் தன்கயம் போல ஐங்குறு நூறு சொல்லுகிறது. தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ என்று கலித்தொகை சொல்லுகிறது. தை பிறந்தால் வழிபிறக்கும், தைமலை நெய்மலை முதலான பழமொழிகள் இன்றும் தமிழ் மக்களின் நாவில் பயின்று வருகின்றன. பாவேந்தர் பாரதியார் பாரதிதாசனுடைய வரிகள்தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரையல்ல உனக்கு தமிழ் புத்தாண்டு. அண்டி பிழைக்க வந்த ஆரியர் கூட்டம் காட்டியதே அறிவுக்கு ஒவ்வாத அறுபது ஆண்டுகள் தரணி ஆண்ட தமிழருக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை அல்ல, தை முதல் நாளே என்று பாவேந்தர் பாரதிதாசன் கூறினார். பெரியோர்களே, நாம் தை திங்கள் புத்தாண்டாக கொண்டாடுவதுதான் தமிழருக்கும் தமிழ் மரபுக்கும் நம்முடைய இலக்கியங்கள் சொல்லுகிறதான காரியங்களுக்கும் சரியாக இருக்கும். தமிழனுக்கு புத்தாண்டு தை திங்கள் என்பதே நாம் அதை பெருமையோடு சொல்லுவோம், பெருமிதத்தோடு சொல்லுவோம். தை திங் புத்தாண்டை நாம் கொண்டாடி மகிழுவோம். பொங்கல் திருநாளாம் அந்த நாளிலே நாம் சூளுரை எடுப்போம். இனி தமிழர் எல்லோரும் தை திங்கள்தான் தமிழ் புத்தாண்டு என்று சூளுரை எடுப்போம். நன்றி, வணக்கம்.